வணக்கம் நண்பர்களே. ஒரு சைக்கிளுடைய விலை குறைஞ்சபட்சம் ஒரு 6000 ரூபாய் அதுல இருந்து ஆரம்பிக்கும். ஸ்கூட்டர் அல்லது பைக் வந்து மினிமம் வந்து ஒரு 85,000 அந்த ரேஞ்சில இருந்து ஆரம்பிக்கும். சாதாரணமா ஒரு Suzuki car, Maruti Suzuki car வந்து ஒரு 7 லட்சம் ரூபாய் அப்படிங்கிற மினிமம் ரேட்ல இருந்து அது மேக்சிமம் எவ்வளவு வரைக்கும் போகும். ஒரு பஸ் என்ன விலை இருக்கும் அப்படி பாத்தீங்கன்னாக்கா, இன்றைக்கு நிலைமைக்கு சாதாரண ரொம்ப ஆடம்பரம் இல்லாத ஒரு 3+2 சீட்டு உள்ள சாதாரண பஸ், எந்த விதமான சொகுசு வசதிகளும் இல்லாத பஸ் கிட்டத்தட்ட ஒரு 42 லட்சம் ரூபாய் ஆகும் ஒரு பஸ். ஒரு Train என்ன விலை இருக்கும்? அதான் இன்னைக்கு கேள்வி. அதாவது ஒரு Train வந்து என்ன விலை ஆகும் அப்படின்னு நம்ம இதுவரைக்கும் என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கோமா? ட்ரெயினை போய் யாராவது விலை கொடுத்து வாங்குவாங்களான்னு கேட்காதீங்க. நீங்க நினைச்சாலும் அதை வாங்க முடியாது. அந்த Train வந்து கண்டம்ட் ஆகி ஒண்ணுக்கு உதவாது போனப்ப ஏழை விட்டு எடுக்காத கூட எடுத்து அது ஒரு ஹோட்டல் மாதிரி எங்கேயாவது வச்சு நடத்தலாம். நீங்க ட்ரெயினை நம்மளால விலை கொடுத்துலாம் வாங்க முடியாது. ஆனா அந்த ட்ரெயினை குத்தகைக்கு எடுத்து ஓட்டலாம். ஆனாலும் பாருங்க, உண்மையிலேயே ஒரு Train என்று சொல்லும்போது என்ஜின், அதுக்கு பின்னாடி உள்ள கோச்சுகள் வந்து பல வகைப்படும். அந்த ஒவ்வொரு கோச்சுடைய விலை என்ன ஆகுது, மொத்தத்துல ஒரு Train எவ்வளவு அடக்கம் ஆகுது அப்படிங்கிறத பத்தி இந்த நிகழ்ச்சியில பார்க்கலாமா? உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. இப்ப சொல்லக்கூடிய தகவல் எல்லாம் ஒரு 2018 அந்த இயருக்குள்ள எடுத்த தகவல்கள். இப்போ அதனுடைய காஸ்ட்ல வந்து சிறு மாற்றங்கள் இருக்கலாம். ஆனால் ஒரு அடிப்படையான பேசிக் காஸ்ட் இதுதான். இந்த ICF coaches அப்படின்னு சொல்லுவாங்க, இன்டகரல் கோச் ஃபேக்டரி அப்படின்னு சொல்லி சென்னை அந்த அங்க இருக்குது. அவங்க தயாரிக்கக்கூடிய கோச்சுகளை வந்து இந்த 2018க்கு அப்புறம் அப்படியே நிப்பாட்டிட்டாங்க. இப்போ இந்த LHB கோச்சுகள் மட்டும் தான் தயாரிப்புல இருக்கிறத வர பழைய ICF coach வந்து உற்பத்தி பண்றதை நிறுத்திட்டாங்க. ஆனா பழைய பெட்டிகள் வந்து இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த கோச்சுகளுக்கான கப்ளிங், அந்த ஒரு கோச் இன்னொரு கோச்சோட இணைக்கக்கூடிய அந்த கப்ளிங் இருக்குங்களா, அது வந்து இப்போ உள்ள LHBக்கு பொருந்தாது. இப்போ உள்ள LHB வந்து அதுக்கு பொருந்தாது. எனவே இப்போ உள்ள லேட்டஸ்ட் கோச்சை பழைய ICF கோச்சோட கனெக்ட் பண்ண முடியாது. அதே போல அந்த கோச்சை இந்த LHB கோச்சோட கனெக்ட் பண்ண முடியாதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். ஆக மொத்தத்துல இப்போ உற்பத்தியில் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா LHB கோச்சுகள் மட்டும்தான். இப்போ இந்த LHB கோச்சுகள் பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி விலை, உற்பத்தி செலவு வித்தியாசப்படும். இப்போ உதாரணமா ஒரு ஜெனரல் கோச், ஒரு அன்ரிசர்வ்டு கோச், அதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த பெர்த் வசதி எதுவும் இருக்காது. அந்த கோச்சை தயாரிக்கிறதுக்கு எவ்வளவு செலவாகுதுன்னு கேட்டீங்கன்னாக்கா 1.67 கோடி, 1.67 கோடி ஆகுது. இதுவே ஒரு ஸ்லீப்பர் கோச் தயாரிக்கிறதா இருந்தா 1.68 கோடி. 3 tier AC coach, third AC சொல்ல முடியா, அந்த கோச்சை தயாரிக்கிறதுக்கு ஒரு கோச் என்ன செலவாகுதுன்னு சொன்னா 2.36 கோடி ஆகுது. இப்ப சொல்ற எல்லாமே கோடிகள்ல, லட்சங்கள்லாம் இல்ல. ஒரு செகண்ட் ஏசியோ ஃபர்ஸ்ட் ஏசியோ தயாரிக்கிறதுக்கு 2.30 அவ்வளவு கோடி ஆகுது. இப்போ வந்து இந்த ஜெனரேட்டர் காருன்னு சொல்லுவாங்க, அந்த காருடைய மதிப்பு என்ன தெரியுங்கன்னா 3 கோடி ரூபாய். அது அத்தனை கோச்சுகளுக்கும் பவர் ஜெனரேட் ஆகி கொடுக்கக்கூடிய அந்த கோச். அப்புறம் எந்த ஒரு ட்ரெயினாலும் லக்கேஜ் கம் பிரேக் வேன் அப்படிங்கிற ஒரு கோச் ஒன்று இருக்கும். லக்கேஜ் கம் பிரேக் வேன் அப்படிங்கிற இருக்கக்கூடிய அந்த கோச் பாத்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் அதுலேயும் கூட பாதி அளவு என்ன இருக்குன்னா ஒரு generator car இருக்கும். ஸோ அது தயாரிக்கிறதுக்கும் 3.03 கோடி ரூபாய் ஆகுது. இந்த கோச்சுகளை பூரா இழுக்கிறதுக்கு ஒரு என்ஜின் வேணும். இப்போ உள்ள லேட்டஸ்ட் டைப் என்ஜின் பார்த்தீங்கன்னாக்கா இந்த WAP 7 அப்படின்னு சொல்லுவாங்க. WAP, Wனா வைடு, பிராட் கேஜில் ஓடக்கூடியது. ஏன்னா ஆல்டர்னேட்டிவ் கரண்ட், அதாவது எலக்ட்ரிக்கல் ஓடக்கூடியது. பின்னா பேசஞ்சர், அதாவது பயணிகள் ரயிலை இழுத்து செல்லக்கூடிய அந்த என்ஜின் அர்த்தம். இதுவே நடுவில் டி இருந்துன்னு வைங்களேன், அது டீசல்ல ஓடக்கூடியது. WDP அப்படின்னு சொன்னா டபிள்யூங்கிறது வந்து அகல ரயில் பாதையில் ஓடக்கூடிய என்ஜின், டிங்கிறது டீசல்ல ஓடுறது, பி அப்படிங்கிறது பேசஞ்சர் இழுத்து போறது. குட்ஸ்னா அந்த இடத்துல ஜி அப்படின்னு இருக்கும். எம்னா மல்டிபிள், அது பேசஞ்சர் கோச்சையும் இழுத்துட்டு போகும், குட்ஸையும் இழுத்துட்டு போகும். ஸோ இந்த என்ஜினுடைய விலை ஒரு WAP 7 இப்பதான் அது ஃபேமஸ் ஆனது. ஸோ அது எலக்ட்ரிக்கல் உள்ள ஓடக்கூடியது. அதை தயாரிக்கிறதுக்கு 12.38 கோடி, 12.38 கோடி ஆகுது ஒரு என்ஜின் மட்டும். இதுவே டீசல்ல ஓடக்கூடிய என்ஜினா இருந்தா அந்த WDP 4 அப்படிங்கிற மாடல் தயாரிக்கிறதுக்கு என்ன செலவாயிருக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா 13 கோடி கரெக்டா இருக்கு. ஸோ இதுதான் தனித்தனியா நம்ம பார்த்த காஸ்ட். இப்போ ஒரு Train சொன்னா சாதாரணமாக ஒரு 22 கோச், 22 LHB coach உள்ள இந்த ட்ரெயினுடைய அடக்கம் எவ்வளவு ஆகுதுன்னு இப்போ மொத்தத்தில் கணக்கு பார்ப்போமா? 2 லக்கேஜ் கம் பிரேக் வேன், ஒரு லக்கேஜ் வேனுடைய மதிப்பு வந்து 3.03 கோடி. அப்ப ரெண்டுன்னு சொன்னா எவ்வளவு ஆச்சு? 6.06 கோடி ஆயிடுச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஜெனரல் கோச், ஒரு ஜெனரல் கோச்சை தயாரிக்கிறதுக்கு 1.67 கோடி ஆகுது. ஒரு வண்டியில பாத்தீங்கன்னா 4 ஜெனரல் கோச் இருக்கும். ஸோ அந்த 4ஆல பெருக்கும் போது மொத்தம் எவ்வளவு ஆச்சு? 6.68 கோடி ரூபாய் ஆகுது. அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஸ்லீப்பர் கோச், இது சாதாரணமா ஒரு 8 கோச் இருக்கும். ஒரு ஸ்லீப்பர் கோச்சுடைய காஸ்ட் நம்ம பார்த்தோம் அப்படி பாத்தீங்கன்னாக்கா 1.68 கோடி. அப்ப அதை 8ஆல பெருக்கும் போது அந்த ஸ்லீப்பர் கோச்சுடைய வேல்யூ வந்து 13.44 கோடி ஆகுது. அப்புறம் தேர்ட் ஏசி கோச் வந்து பாத்தீங்கன்னாக்கா சாதாரணமா இப்போ உள்ள கோச், இப்போ உள்ள ட்ரெயின்ல 6 கோச் விற்கிறது வழக்கம். ஒரு கோச்சுடைய விலை வந்து 2.36 கோடின்னு சொன்னேன். அப்ப 6 கோச்சுடைய விலை என்னாச்சு பாருங்க. 6 கோச்சுடைய விலை 14.16 கோடி. அப்புறம் செகண்ட் ஏசிங்கிறது வந்து பெரும்பாலும் ஒண்ணுதான் இருக்கும், அல்லது பாதி செகண்ட் ஏசியும் பாதி ஃபர்ஸ்ட் ஏசியும் அப்படி இருக்கும். பெரும்பாலும் ரொம்ப கோச் போட மாட்டாங்க. இப்ப இந்த 22 கோச்சில் ஒன்று தான் இருக்குன்னு நம்ம கற்பனை பண்ணிக்கிடும். ஸோ அப்படிங்கும்போது அது 2.30 கோடி.
இப்போ இது போக இந்த pantry கார்னு ஒன்று இருக்குது. அது பெரும்பாலும் வச்சு தான் ஆகணும், நீண்ட தூரம் ரயில் எடுக்குது. அப்படி அதுக்கு வைக்கும்போது அதனுடைய காஸ்ட் என்ன ஆகுதுன்னா 2.32 கோடி ஆகுது. ஒரு pantry காருடைய விலை 2.32 கோடி. ஸோ இப்போ இது அவ்வளோத்தையும் கூட்டினோம்னா கோச்சுகளுடைய மொத்த காஸ்ட் மட்டுமே 44.96 கோடி, கிட்டத்தட்ட 45 கோடி ஆகுதுங்க கோச்சுகளுடைய விலை மட்டும். இன்னும் என்ஜின் சேர்க்கல. என்ஜினுடைய விலை இன்னைக்கு உள்ள WAP 7 loco, அந்த லோக்கோடைய விலை வந்து 13 கோடி அப்படி வச்சுக்கிட்டாலுமே அப்ப எவ்வளோ ஆச்சு கூட்டி பார்த்தோம்னா 57.96 கோடி, கிட்டத்தட்ட 58 கோடி ஆகுது. நம்ம ஊர்ல ஒரு ட்ரெயினை விடுறாங்க, புதுசா விடுறாங்கன்னா அதனுடைய மதிப்பு எவ்வளவு? 58 கோடி. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நிலைமைக்கு கிட்டத்தட்ட 15,000 LHB கோச்சுகள் ஓடிக்கிட்டு இருக்கு, 15,000. அதே போல ICF coach, பழைய ICF coach 35,000 ICF coaches இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. சாதாரணமா இவருடைய ஆயுட்காலம் பாத்தீங்கன்னா 35 வருஷம்னு சொல்றாங்க. அப்புறம் இந்த டீசல் வண்டியை ஓட்டுறதுக்கு 1 லிட்டர் பெட்ரோலுக்கு நம்ம வண்டியெல்லாம் எத்தனை கிலோமீட்டர் கொடுக்குதுன்னு கேட்போம். சார் 50 கிலோமீட்டர் கொடுக்குது, 60 கிலோமீட்டர் சொல்லுவோம். ஆனா ஒரு டீசல் என்ஜின்ல ஓடக்கூடிய அந்த ட்ரெயின் ஆனது எவ்வளவு லிட்டர் சாப்பிடும் அப்படி கேட்டீங்கன்னாக்கா அது 1 கிலோமீட்டருக்கு எத்தனை லிட்டர்லாம் கிடையாதுங்க, எத்தனை லிட்டருக்கு 1 கிலோமீட்டர் ஓடுது அப்படித்தான் கேட்க முடியும். ஏன்னா அதனுடைய கணக்கு அப்படித்தான் இருக்கு. அதாவது 1 கிலோமீட்டர் ஒரு ட்ரெயின் ஓடணும்னா 4ல இருந்து 4.5 லிட்டர் டீசல் தேவைப்படுது அதுக்கு. குட்ஸ் ட்ரெயினா இருந்தா 2.25 லிட்டர்ல இருந்து 2.75 லிட்டர் வரைக்கும், 2.25ல இருந்து 2.75 வரைக்கும் அவ்வளவு லிட்டர் ஆகுது 1 கிலோமீட்டர் ஓடுறதுக்கு. ஏன் இந்த வேறுபாடுங்கிறது பாத்தீங்கன்னாக்கா இந்த ட்ரெயின்களுடைய அந்த கோச்சுடைய எண்ணிக்கை, அது இழுத்துட்டு போற அந்த பேசஞ்சருடைய அந்த எடை எல்லாம் சேர்த்து அது எவ்வளவு வேகத்துல போகுது, இதெல்லாம் பொறுத்து இந்த லிட்டர் கணக்கு மாறுபடும். சராசரியாக 1 கிலோமீட்டர் ஓடுறதுக்கு ஒரு ட்ரெயின் ஆகக்கூடிய செலவு பாத்தீங்கன்னா 280 ரூபான்னு கணக்கு போட்டிருக்கிறாங்க. ஒரு ட்ரெயின் ஆனது 1 கிலோமீட்டர் ஓடும், 1 கிலோமீட்டர் தூரத்தை கடக்கிறதுக்கு 280 ரூபாய் ஆகும்னு அப்ராக்சிமேட்டா கணக்கு போட்டிருக்கிறாங்க. இப்ப சென்னைக்கு 600 கிலோமீட்டர்னா அந்த எவ்வளவு டீசல் ஆகும் அப்படிங்கறத நீங்க பெருக்கி பாத்துக்கலாம். என்ன நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம ட்ரெயின்ல பயணிச்சிருக்கோம். பயணித்துக் கொண்டிருக்கூடிய அந்த ட்ரெயினுடைய விலை எவ்வளவு இருக்குன்னு இது வரைக்கும் யோசிச்சு பார்த்திருக்கவே மாட்டோம். இப்ப தெரிஞ்சிருப்பீங்க. இனிமேலாவது நம்ம ஊர்ல ஓடக்கூடிய ஒவ்வொரு ட்ரெயினுடைய மதிப்பு தெரிஞ்சுக்கிட்டு அதை நாம பக்குவமாக பாதுகாப்பாக வைத்து பராமரிக்க வேண்டியது நமது கடமையும் கூட என்பதை நம்ம நினைவில் வச்சுக்கணும். என்ன நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு முற்றிலும் புதுமையானதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற ரயில்வே சார்ந்த தகவல்களுக்கும் சுற்றுலா சார்ந்த தகவல்களுக்கும் தொடர்ந்து நம்முடைய இன்று ஒரு தகவல் 360யோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். நமது நிகழ்ச்சிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.